வணக்கம் நண்பர்களே, இன்றைய காணொலியில் தமிழ்நாட்டின் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நள்ளிரவு நேரத்தில் அந்த கடற்கரையில் நடந்த ஒரு அமானுஷ்ய திகில் சம்பவத்தினை பற்றின காணொலி தாங்க இந்த வீடியோ. நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு உடனுக்குடனாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்பு சொன்னது போலவே தமிழ்நாட்டின் நாகப்பட்டினத்துக்கு அருகாமையில் இருக்கிற ஒரு கடற்கரை கிராமத்தில் நடந்த ஒரு அமானுஷ்ய திகில் சம்பவங்க. இந்த சம்பவம் நம்மளோட சப்ஸ்கிரைபரான ஆறுமுகம் அப்படின்ற நண்பருக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் காலகட்டத்தில் நள்ளிரவு நேரத்தில் ஏற்பட்டதுங்க. இவருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இவரோட ஃப்ரெண்டு ரெண்டு பேருக்கும் சேர்ந்து தாங்க இந்த அமானுஷ்ய சம்பவம் நடந்திருக்கு. இவங்க மொத்தம் மூணு பேரும் சின்ன வயசுலேருந்து ஒன்றாவே படிச்சிருக்காங்க. காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் எங்கே வேலைக்கு போகிறதுன்னு தெரியாமல் இவங்களுக்கு கொஞ்சம் சரக்கு பழக்கம் இருக்கிறதுனால சரி எங்கேயும் வெளியிலலாம் வேலைக்கு போக தேவையில்ல, நம்ம இங்கேயே வந்து அந்த விசைப்படகுல வந்து மீன் பிடிக்கிறதுக்கு ஆள் தேவைப்பட்டு கூலிக்காக போவாங்க. விசைப்படகுல ஒரு நாள் போயிட்டு அங்கே வேலை செஞ்சால் இவ்வளோ அமௌண்ட்னு சொல்லி பேசி கூப்பிட்டு போவாங்க. அப்படி பகல் ஃபுல்லாக அப்படி போயிட்டு சின்ன சின்ன வேலைகளை வந்து பார்த்துக்கிட்டு மீன் பிடிக்கிறது, பிடிச்ச மீன்களை எடுத்துகிட்டு போய் மார்க்கெட்டில் வந்து விற்றுட்டு வர்றது, வலைகளை வந்து சரி செய்கிறதுன்னு சொல்லிட்டு இது மாதிரி லோக்கல்லே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. பகல் ஃபுல்லாகவே வேலை செஞ்சுட்டு இரவு நேரத்தில் என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கடற்கரை ஓரத்தில் நிப்பாட்டி இருக்கிற போட்டில் போயிட்டு உட்காந்துக்கிட்டு சரக்கு அடிக்கிறது. அப்படி இல்லைன்னா அங்கே சவுக்கு தோப்பு இருக்குங்க, பக்கம் கடற்கரையொட்டி இருக்குங்களாம். அங்கே போயிட்டு அந்த ஊர்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற அந்த சவுக்கு தோப்பில் போயிட்டு நள்ளிரவு நேரத்தில் இந்த இறைச்சி, கோழி, மீன் அது மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டு ச உட்காந்து சரக்கு அடிச்சுட்டு வர்றது வழக்கமாக இருந்திருக்காருங்க. அப்படி ஒரு நாள் இந்த அமானுஷ்ய சம்பவம் ஏற்பட்ட அந்த நாள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பகல் ஃபுல்லாகவே போயிட்டு விசைப்படகுல போய் மீன் பிடிச்சிட்டு வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நைட்டு வந்து நம்ம சவுக்கு தோப்புக்கு கிளம்பிடுவோம். அங்கே போயிட்டு நம்ம வந்து சரக்கு அடிப்போம். சரக்கு அடிச்சுட்டு அப்படியே காலையில் வரையும் இருந்துட்டு அப்படியே வேலைக்கு கிளம்பிடுவோம்னு சொல்லி பேசி முடிக்கிறாங்க. இவங்க மூணு பேரும் பேசுனது போலவே அன்று இரவே என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பத்தரைக்கு மேலே ஒரு கோழி பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த ஒரு கிலோ பச்சை மீன்களையும் எடுத்துக்கிட்டு சரக்கு எடுத்துக்கிட்டு மூணு பேருமே கிளம்புறாங்க அந்த சவுக்கு தோப்பு நோக்கி. அங்கே வந்து ஒரு கேஸ் அடுப்பு மாதிரி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒருவேளை அங்கே விறகு கிடைக்கல, அந்த கேஸ் அடுப்பில் வச்சு சமைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த விசைப்படகுல வந்து கேஸ் அடுப்பு வச்சுருப்பாங்க, மண்ணெண்ணெய் அடுப்பு, அதை வச்சு தான் சமைப்பாங்க. அது படகுலேருந்தே எடுத்துக்கிட்டு போகிறாங்க அந்த சவுக்கு தோப்பு நோக்கி. அந்த சவுக்கு தோப்புக்கு போனதுமே ஆறுமுகம் என்ன பண்ணுறாருன்னா அந்த கோழியெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு அப்படியே மணலில் படுத்துக்கிறாருங்க. அடுத்து கூட இருந்த ரெண்டு நண்பர்கள் என்ன பண்ணாங்கன்னா ஒருத்தர் வந்து அந்த கோழியை வந்து தீயில வாட்டாருங்க. இன்னொருத்தர் வந்து எடுத்துகிட்டு போன அந்த பச்சை மீன் ஒரு கிலோ மீனை வந்து தீயில சுட்டுட்டே இருக்காரு. சுட்டு சுட்டு சைடில் இந்த மரத்தோட ஒரு இலையை வந்து கீழே பிச்சு பிச்சு அது மேலே வச்சுட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஒன்றா உட்காந்து சரக்கு அடிக்கலாம்னு சொல்லிட்டு பாதி கோழியை வந்து அந்த இதில் தொங்க விட்டுருக்காங்க ஒரு மரக்கிளையில கயிறு கட்டி.
அந்த மீன்களை வந்து அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே சரக்கு அடிச்சு அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. பகல் பொழுது ஃபுல்லாக நம்ம என்ன செஞ்சோன்னு சொல்லிட்டு ஒன்று பேசி சிரிச்சிட்டு இருந்திருக்காங்க. இவங்க அப்படியே பேசிகிட்டே இருக்கும்போது இவர் ஆறுமுகம் வந்து மணலில் படுத்துட்டு இருக்காருங்க. லைட்டாக குடிச்சிட்டு வந்து லைட்டாக போதையாக இருந்ததுமே அப்படியே படுத்துக்கிட்டாரு. ஆனால் அரு அருண் என்ன சொல்கிறாருன்னா, அந்த பாரு அந்த சவுக்கு தோப்புலேருந்து ஒரு ஏதாவது ஒரு ஆள் வந்து அந்த பாழடைஞ்சு போன கப்பலுக்கு வந்து யாரோ நடந்து போகிற மாதிரி இருக்குடா மச்சான்னு சொல்கிறாங்க. உடனே இவர் ஆறுமுகமோ எங்கடா அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து உட்காந்து பார்க்கும்போது யாரா இருக்கும், ரெண்டு பேர் போகிறாங்களா ஒருத்தர் போகிறாங்களான்னு சொல்லிட்டு இவர் கேட்டுட்டு இருக்காருங்க. ஏன்னா இந்த விலை மாதுகளை கூப்பிட்டு அந்த மாதிரி போட்டுக்கு போகிறது வழக்கங்க அவங்க ஏரியாவில், அதனால தான் அப்படி கேட்டிருக்காரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆறுமுகம் தள்ளாடி எழுந்து நின்று பார்க்குறாருங்க. அந்த உருவம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்மகன் தாங்க. அந்த ஆண்மகன் வந்து அப்படியே அந்த கப்பலை நோக்கி போயிட்டு இருக்கு. அது பாழடைஞ்சு போய் அந்த கரை ஒதுங்கின கப்பலை நோக்கி அந்த சவுக்குத்தோப்பு வழியாக போயிட்டு இருக்காங்க. அந்த உருவத்துக்கும் இவங்களுக்கும் ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க இருக்கும். உடனே இவர் இருந்துட்டு யாரா அது யாரா அதுன்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க. இவங்க மூணு பேருமே சேர்ந்து போதையில். ஆனால் அந்த சத்தத்துக்கு எல்லாமே வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணலைங்க. அந்த உருவம் அது பாட்டுக்கு அப்படியே நேராக அந்த கப்பலை நோக்கி போயிட்டு இருந்திருக்குங்க. உடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சரி எவனோ ஒருத்தன் போயிட்டு இருக்கான் விட்றா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் படுத்துட்டே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த கப்பலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா யாரோ வந்து அங்கே அழுற மாதிரியும் அமான சத்தங்கள் வந்து சேர்ந்து கேட்டிருக்குங்க. உடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சரி நம்ம எதுக்கு அங்கே போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு மூணு பேருமே போகிறாங்க. ஆறுமுகம் என்ன பண்ணுறாருன்னா, அந்த மீன் மீனை வந்து கையில் எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே போகிறாரு. கூடவே வந்து அருணும் விக்னேஷ் வந்து பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. அப்போ மொபைலில் வந்து டார்ச் இருந்திருக்குங்க, மொபைலும் வச்சுருந்துருக்காங்க இவங்க. உடனே அந்த மொபைல் எடுத்து ஆன் பண்ணி டார்ச் ஆன் பண்ணி அப்படியே நடந்து போயிட்டு இருக்காங்க அந்த கப்பலை நோக்கி. அந்த கப்பலை நோக்கிட்டு போய்கிட்டே இருக்கும்போது அந்த சத்தம் வந்து இன்னும் அதிகமாகிட்டு இருக்கிறதை இவங்க நோட் பண்ணிகிட்டே இருக்காங்க. கப்பல் கிட்ட போன உடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மூணு பேர் ஒன்று சேர்ந்துக்கிட்டு கத்த ஆரம்பிக்கிறாங்க. அந்த சத்தம் அப்பயுமே அடங்கலைங்க. அது அப்பயே அந்த சத்தம் வந்து கேட்டுகிட்டே இருக்குது. மொபைல் டார்ச் ஆன் பண்ணி அப்படியே கப்பலை வந்து அந்த பாழடைஞ்சு போன கப்பலை வந்து சுற்றி சுற்றி வராங்க. அது வந்து மீடியம் சைஸ் கப்பலை தான். அந்த சத்தம் அப்போ இல்லைங்க. உடனே அந்த சைடில் ஒரு கல் மாதிரி இருந்திருக்குங்க. அந்த கல் இந்த ம நொரம்பு கல்லுன்னு சொல்லுவாங்கல்ல, கருங்கல் மாதிரி இல்லாமல் மணல் கல் மாதிரி, அதை எடுத்து அந்த கப்பல் மேலே வீசியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த சத்தம் வந்து அப்படியே அடங்கிருச்சுங்க. அதுக்கப்புறம் அப்படியே இருந்துட்டு பார்த்தியா எவனோ நம்மளுக்கு பார்த்து பயந்துட்டான்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேரும் பேசி சிரிச்சுக்கிட்டு அப்படியே பின்னாடி அப்படியே நடக்க ஆரம்பிக்கிறாங்க மறுபடியும் சவுக்கு தோப்புக்கு. அப்படி போயிட்டு இருக்கும்போது இன்னும் அந்த சத்தம் அதிகமானதுக்கு அப்புறமே இவங்க அந்த இடத்துல இருக்கும்போது அந்த சத்தம் வந்து இன்னும் ரொம்பவே அமானுஷ்யமாக கேட்குதுங்க. அது ஒரு மிருகம் மாதிரி இல்லாமல் மனுஷன் மாதிரி இல்லாமல் வித்தியாசமாக இருக்கிறத கேட்ட உடனே இவங்களுக்கு லைட்டாக வந்து பயம் வந்துடுதுங்க. இவங்க பயப்படுறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ரொம்பவே வித்தியாசமாக இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து அமானுஷ்யங்கள் ஏதாச்சும் இருக்குமோன்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு, சரி அந்த கப்பலை விட்டு நம்ம உடனடியாக போயிடலான்னு சொல்லிட்டு அப்படியே பேசிக்கிட்டே ரிட்டன் அப்படியே போகிறாங்க. அவங்க போயிட்டு திரும்பி பார்க்கும்போது ரொம்பவே ஊனம் வர்ற மாதிரி அந்த கப்பலை நோக்கி சவுண்டு வர்றதை பார்த்துட்டு ஆறுமுகம் திரும்பி பார்த்துறாருங்க. அப்போது வந்து அந்த கப்பலுக்கு வெளியே வந்து ஒரு உருவம் நிற்கிற மாதிரி நல்லாவே ஒரு பார்த்துறாருங்க. உடனே ஒரு விக்னேஷ் கிட்டே அருண் கிட்டே கை காமிச்சு அவங்க சொல்லும் போது அந்த உருவம் அப்படியே காற்றுல மறையிறதை இவங்க மூணு பேருமே நோட் பண்ணிடுறாங்க. உடனே அங்கேருந்து வேகமாக போயிடணும் மாப்பிள்ள, அந்த நெருப்பு நம்ம போட்டோம்ல அந்த இடத்துக்கு போயிடலாம், அடுப்பு இருக்கிற இடத்துக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு வேகமாக ஓடிடுறாங்க.
ஓடிட்டு அந்த இடத்துக்கு போனால் அந்த உருவம் வந்து இவங்க பின்னாடியே வரதை நோட் பண்ணதுமே வேகமாக அந்த அடுப்பு கிட்ட கூட இல்லைங்க, அப்படியே வேகமாக இதுக்கு போயிடுறாங்க. கடற்கரை நோக்கி, அதாவது கிராமத்தை நோக்கி வேகமாக ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படி ஓடிட்டு திரும்பி பார்க்கும்போது நிலா வெளிச்சத்தில் இவங்க சமைச்சு போட்ட அந்த கறி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கறியானை வந்து ஒரு உருவம் உட்காந்துட்டு அப்படியே அந்த கறி மணலில் வந்து அப்படியே புகை கிளம்புற மாதிரி உட்காந்து அந்த இடத்த சாப்பிட்டுட்டு இருக்குங்க. அதை பார்த்ததுமே ரொம்ப பயத்தோட உச்சிக்கே போயிட்டாங்க இவங்க மூணு பேருமே. உடனே எப்பா விட்டா போதும் நான் சாமின்னு சொல்லிட்டு வேக வேகமாக கடற்கரை நோக்கி ஓடிடுறாங்க. அப்படியே வேகமாக ஓடினவங்க நேராக இப்போ வீட்டுக்கு போக முடியாது, எல்லாருமே சரக்குல இருக்கோம், நம்ம வீட்டுக்கு போனால் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு அந்த விசைப்படகு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஏரியாவிலே உக்காந்துட்டு இருந்திருக்காங்க. அப்படி உக்காந்துட்டு இருக்கும்போது அந்த அமானுஷ சத்தம் மறுபடியும் உங்க பக்கமே கேட்குதுங்க. அதை பார்த்த உடனே இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தான் அந்த கடற்கரை வெளியில், நம்ம எப்படியாவது வீட்டில் மாட்டினா கூட பரவாயில்ல ஓடிடலாம்னு சொல்லிட்டு பயத்தோட உச்சகட்டத்துக்கே போயிட்டாங்களே இவங்க. அதனால வந்து வேகமாக ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்பயும் இந்த அமானுஷ சத்தம் வந்து பயங்கரமாக கேட்குதுங்க. அடுத்து திரும்பி பார்க்கும்போது இந்த ஆறுமுகன்றவரை மட்டும் காணுங்க. விக்னேஷும் அருணும் அதான் முன்னாடி ஓடிட்டு இருக்காங்க, இவர் பின்னாடியே ஓடிட்டு இருந்திருக்காங்க அவங்க ரெண்டு பேருக்கு பின்னாடியுமே. அப்படி போயிட்டு இருக்கும்போது தான் இவரு கால் தடுக்கி கீழே விழுந்து போயிடுறாருங்க. வலை ஏதோ அருந்து போன வளர்ந்துருக்கும் போல, அதில் கால் மாட்டின மாதிரி ஃபீலாக இருக்குங்க. அப்படியே கீழே விழுந்து போயிடுறாரு. இவங்க இதெல்லாம் பார்க்காம வேகமாக ஊருக்குள்ளே ஓடிடுறாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு ஊருக்கு உள்ளே போனதுக்கப்புறம் தாங்க திரும்பி பார்த்துருக்காங்க, இந்த மாதிரி நம்ம கூட வந்த ஆறுமுகத்தை காணோம்னு சொல்லிட்டு. சரி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னும் ஒரு மூணு மூணு மணி நேரம் மட்டும் தான் வெடிஞ்சிரு, யாராச்சும் கூட்டு போகலாமான்னு சொல்கிறாங்க. ஆனால் விக்னேஷ் வந்துட்டு இல்லைடா அவன் நம்ம கூட வந்தான், அவனுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு இன்னொரு நண்பர் ஒருத்தர் இருக்காருங்க, அந்த சாவடியில் படுத்துட்டு இருப்பாங்க ஊர் சாவடியில், அவங்கள கூப்பிட்டுக்கிட்டு வேகமாக வந்து மூணு பேர், இவங்க மூணு பேர் கையில் வந்து தீப்பந்தத்தோட போகிறாங்க. போய் பார்த்தா அந்த இடத்துல இருந்து எந்த இடத்துல அவர் விழுந்திருந்தாரோ அந்த இடத்துலேருந்து ஒரு ஐம்பது மீட்டர் வந்து அவர் இழுத்து யாரோ இழுத்துட்டு போன மாதிரி அந்த மணல் லட்சம் வந்து நல்லாவே தெரியுதுங்க. கிட்ட போன உடனே தண்ணி தெளி, அதாவது அந்த கடல் தண்ணியை எடுத்துன்னு வந்து தெளித்து ஆறுமுகத்தை எழுப்பிடுறாங்க. ஆறுமுகத்தை எழுப்பின உடனே கேட்ட உடனே அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி நான் கீழே விழுந்த மாதிரி தானே ஞாபகம் இருக்குது, நான் கத்தனா உங்கள் காதுக்கே கேட்கலடா, அது நீங்கள் ஓடிட்டீங்க, என் காலில் ஏதோ வலை மாதிரி இருந்துச்சு, அப்படியே திரும்பி பார்க்கும்போது அந்த உருவம் என் பக்கத்தில் இருந்த மாதிரி இருந்துச்சு, அப்புறம் என்ன நடந்துச்சுன்னே தெரிலடா அப்படின்னுறாருங்க. சரி எழுடான்னு சொல்லிட்டு உன்னை யாரா அங்கேருந்து எதோ இழுத்துட்டு வந்த மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு தெரிலடா அப்படின்னு சொன்னதுமே சரி வாடா போகலான்னு சொல்லிட்டு அந்த வலையெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடறாங்க. வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு இவர் பாட்டுக்கு கதவை தட்டினாருங்க. அம்மா வந்து திட்டுறாங்க, எங்கே தான் போகிற வரனே தெரியல, எங்கேயாச்சும் வேலைக்கு போடனாலே போக மாட்டேங்க, இங்கே இந்த பசங்களோட சேர்ந்து சுற்றிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கதவை திறந்து விட்றாங்க. இவர் தூங்கின உடனே இவருக்கு ஒரு கனவு ஒன்று வருதுங்க. அந்த கனவுலையும் அதே இவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த பாழடைஞ்சு போன கப்பலுக்கு வந்து இவருக்கு போய் அந்த இடத்துல உள்ளே இருக்கிற மாதிரியும், இவருக்கு பின்னாடி யாரோ ஒருத்தர் என் கூடவே இரு, நீ எங்கேயும் போகாத அப்படின்னு சொல்கிற மாதிரியும் கனவு வருதுங்க. அந்த கூட அந்த வார்த்தை பேசுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கரிய உருவம் தாங்க அந்த அப்படி பேசுது. அவங்க பார்த்தாங்களா அந்த கப்பலில் அந்த அம்மான் சத்தம் கேட்டது, இவரை ஃபாலோ பண்ணிட்டு வந்தது அதே உருவம். இவர் அப்படி சொன்னதுமே இவர் பயத்தில் அம்மான்னு கத்திடுறாருங்க. உடனே அவங்களோட அம்மா வந்து எழுந்து வந்து என்னப்பான்னு கேட்கும்போது நடந்து எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இது மாதிரி நாங்கள் போனோம் கறி சமைக்கிறதுக்கு, அப்புறம் இந்த கப்பலில் இந்த மாதிரி ஒரு உருவத்தை பார்த்தோம், அதுக்கப்புறம் ஓடி வந்துட்டு இருக்கும்போது நான் கீழே விழுந்துட்டேன், இவங்க முன்னாடி ரெண்டு பேரும் ஓடிட்டாங்க, அதுக்கப்புறம் ரிட்டன் வந்து என்ன கூட்டின்னு போகும்போது என்னை யாரோ நான் விழுந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தொலைவு என்னை இழுத்துட்டு வந்து விட்ட மாதிரி நான் மயக்கத்தில் இருந்தேன் அப்படின்றாருங்க.
வெடிகிற வரையும் அப்படியே அவங்க அம்மா வந்துட்டு அவரு கூடயே உட்காந்துட்டு இருந்துட்டு, வெடிஞ்சதுமே அவங்க ஊர்லேயே ஒரு பிரபலமான ஒரு கோ- காளி கோயில் இருக்காங்க. அந்த காளி கோயிலுக்கு கூப்பிட்டு போயிட்டு அங்கே ஒரு வயதான மூதாட்டி தான் பூசாரியாக இருக்காங்க. அந்த பூசாரி கிட்ட வந்து கேட்கும்போது இந்த மாதிரி இப்போவுமே அந்த ஆன்மா வந்து துர்ஆன்மா, அந்த கப்பலில் வந்து பாழடைஞ்சு போன கப்பலை ஒருத்தனை வந்து கொலை பண்ணி போட்டுட்டு இருக்கிறாங்க ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. அதோட ஆன்மா இன்னமும் அந்த சவுக்கு தோப்புக்கும் இதுக்குன்னு சொல்லிட்டு அலைஞ்சிட்டே தாங்க இருக்காங்க. அந்த நேரத்தில் இவங்க போயிட்டு அந்த இடத்துல கறி சாதம் சமைச்சிட்டு இருக்கும்போது அந்த கறியோட வாடையை வச்சு தான் இவங்களை வந்து தாக்க வந்திருக்கு. இவங்களை திசை திருப்பி அந்த கறியை வந்து எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்கு அந்த ஆன்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுதுங்க. இவரும் போதையில் வந்து நான் இருக்கிறதுக்கு செத்தே போயிடலான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காருங்க. போதையில் ஏதோ உளறியிருக்காரு ஆறுமுகம். அதனாலேயே அந்த ஆன்மா வந்து அப்படியே கூட்டிகிட்டு போயிடலாம், தன்னோட துணைக்கு வந்து கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லிட்டு நினச்சி தான் இவரை இவரை மட்டுமே தாக்கியிருக்குங்க. உடனே அந்த பூசாரி சொன்னதெல்லாமே கேட்டுட்டு, அதாவது வயதான மூ மூதாட்டி சொன்னது எல்லாமே கேட்டுட்டு ஆறுமுகமோட அம்மா வந்து அழவே ஆரம்பிச்சிடுறாங்க பயத்தில். ஆறுமுகமோட அம்மா வந்து அழுந்துட்டு இருக்கும்போதே அந்த மூதாட்டியை வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. இது போல் உன்னோட பையன் வந்து நேற்றே இறந்து போயிருப்பான், அவன் வந்து பொழைச்சதே வந்து என்னோட புண்ணியத்தால தான் அவன் பொழைச்சான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, காளி கோயிலை வந்து இவங்க வார வாரம் இவங்க அம்மா போயிட்டு பொங்கல் வச்சுட்டு அங்கே வந்து உயிர் பலி கொடுத்துட்டு வர்றது வழக்கங்க. சேவல் அது மாதிரி அறுத்து கும்பிட்றது வழக்கங்க. அதனால தான் வந்து நான் காப்பாற்றி விட்டேன். இன்னொரு டைம் அந்த பக்கம் சவுக்குத்தோப்பு வழியாக அவன் இரவு நேரத்தில் போனான்னா அந்த ஆன்மா வந்து இவனை காவு வாங்க வரும். இப்போ கூட இவனை வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்குது, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டு அமுச்சு விட்ருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து இவருக்கு இந்த இரவு நேரத்தில் வந்து எங்கேயுமே அவர் மீன் பிடிக்க போகிறது எதுவுமே போகிறது இல்லைங்க. அவர் அந்த நாகப்பட்டினம் சைடே வந்து ஏதோ ஒரு கம்பெனியில் வந்து இப்போது வேலைக்கு சேர்ந்துட்டாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க.